வணக்கம் மக்களே. இப்போ நான் எங்கே போய்கிட்டு இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, புதுச்சேரி மாநிலம் வானூர் ஒன்றியத்தில் இருக்க kaikilampattu அப்படின்ற ஒரு கிராமத்துக்கு தாங்க நான் போய்கிட்டு இருக்கேன். அந்த ஊரில் செஞ்சி ஆறு, செஞ்சி ஆறுக்கு இடையில் ஒரு தடுப்பணை இருக்குது. அந்த தடுப்பணை வந்து ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ ரீசெண்டாக பெஞ்ச மழையினால் அந்த ஆற்றுல தண்ணி நிறைய போய் போயிட்டு இருந்தது. ஒரு சில ரீல்ஸ் அண்ட் வீடியோஸ் பார்த்தேன். அந்த இடம் வந்து ரொம்ப அழகாக இருக்குது. இந்த பொள்ளாச்சி, இந்த சினிமாவெல்லாம் காட்டுவாங்க இல்லைங்களா, பொள்ளாச்சி இந்த சைடில் தடுப்பணையில் நீர் வழிஞ்சு வரும் இல்லைங்களா, அந்த மாதிரி நீர் வழிஞ்சு வர மாதிரியான வீடியோஸ்லாம் ஒரு சில இதெல்லாம் பார்த்தோம். ஸோ அதனால் இன்றைக்கி நம்ம அங்கே போயிட்டு அந்த village எப்படி இருக்குது, அந்த இடத்துல குறிப்பாக அந்த செஞ்சி ஆற்றுல இருக்க அந்த தடுப்பணை எப்படி இருக்குது அப்படின்றதெல்லாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ போகிற வழி எல்லாமே ரொம்ப அழகாக இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மதகடிப்பட்டிலேருந்து திருக்கனூர் வழியாக திருவக்கரை போகிற வழி இது. போகிற வழியில் அந்த கொடுக்கூர் அப்படின்ற ஊரில் கொஞ்சம் பசங்க வந்து கழனியில், அதாவது நெல் வயலில் மீன் பிடிச்சிக்கிட்டு இருந்தாங்க. சும்மா அவங்களோட அப்படியே பேசிக்கிட்டு இருந்தேன். அப்படியே அதையும் பாருங்கள், எவ்வளோ ஜாலியாக மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்காங்கன்னு.
வாடா தூண்டில் போட்டு.
என்னடா தம்பிங்களா பண்ணுறீங்க? ஏ ஏன்டா ஏன்டா ஏன் நல்லா என்ன பண்ணுறீங்க? தப்பாக பண்ணுறீங்க. மீன் தானே பிடிக்கிறீங்க? ம்
நான் நானும்
கொஞ்சம் மூடுறான்டா அவன். நண்டுலாம் கிடைக்க மாட்டாங்க?
செத்து போய் கிடக்கு.
நண்டு தான் கிடக்க. என்ன ஊர் நீங்களா?
நண்டு இந்த ஊர் தான்.
கொடுக்கூர்
என்ன ஊர்?
கொடுக்கூர்
இந்த இங்க இருக்கு, இங்க தான்.
அதான் ஊர் பேர் என்னடா, எனக்கு தெரியாதுடா, நான் வெளியூர்ரா. ஆ, கொடுக்கூரா? இதில் என்னது காட்டு, என்னென்ன மீன் கிடச்சிது?
மீன் விரால், பொன்னங்கொட்டை, அப்புறம் கெளுத்தி, கெண்டை, ஆரா, அவ்வளோதான்.
விரால், சின்ன சின்ன விரால். ஆ ம் எதுக்கு இது? குழம்புக்கா?
வறுத்து வறுக்கிறதுக்கு.
வறுக்கிறதுக்கா? ம்
புறா.
வாய்க்காலில் பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க பசங்க. மீன் இருக்கா? ஸோ இது வந்து திருவக்கரைக்கு போகிற வழியில் இருக்குல்ல இந்த ஊர். திருக்கனூர்லேருந்து திருவக்கரைக்கு போகிற வழியில் என்ன ஊர் அது?
கொடுக்கூர்.
கொடுக்கூர். கொடுக்கூர் குழந்தை பசங்க ஜாலியாக மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்கானுங்க. நீ வேறு எதுவுமா வயலுக்கு நடுவில், நெல் வயலுக்கு நடுவில் இல்லை.
கவிச்சு போச்சு, அடே காய்ச்சி போச்சு. அப்படியே ஊத்து பாக்கலான்றது இப்படி பாரா.
அப்படியே பசங்களோட பேசிட்டு ஜாலியாக அப்படியே கிளம்பி வச்சுங்க. அந்த கொடுக்கூர்லேருந்து வந்தோம் அப்படின்னா இந்த இடத்துல பார்த்திங்கன்னா கொடத்தூர் அப்படின்ற ஒரு ஊருங்க. இது இது ஒரு ஏரி. ஏரி கரையோரத்தில் அப்படியே ஒரு ரோடு போச்சு. அந்த ரோட்டு வழியாகவே அப்படியே போய்கிட்டு இருந்தோம். இது அந்த kaikilampattu அப்படின்ற ஊருக்கு போகிற வழின்னு சொன்னாங்க. மெயின் ரோடு இல்லை, இது குறுக்கு வழியாக இப்படி போகலாம் அப்படின்னு சொன்னாங்க. இந்த வழியாக வந்தால் அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அந்த ஏரிக்கரை மேட்டில் இருக்க அந்த வழி வழியில் சுற்றி ரெண்டு பக்கமும் பனை மரத்தோட இந்த வழி ரொம்ப அழகாக இருந்தது. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ரெண்டு பக்கமும் பனை மரங்க, ஒத்தையடி பாதை மாதிரி சின்ன ஒரு ரோடு போச்சு. அதில் அப்படியே போய்கிட்டே இருந்தோம். அதுக்கடுத்து கொஞ்சம் தூரம் தள்ளி வந்தோம் அப்படின்னா ஒரு ரெண்டு பக்கமும் புளிய மரம். ஸோ நடுவில் தண்ணி ஓட போகுது. ரெண்டு பக்கமும் புளிய மரம். பெரிய நிழலே கீழே விழாத வெயில், அதாவது சூரிய வெயிலே கீழே விழாத அளவுக்கு நிழல் அந்த அளவுக்கு படர்ந்திருந்தது. அந்த அளவுக்கு அடர்த்தியான புளிய மரங்கள் ரெண்டு பக்கமும் இருந்து ரொம்ப அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு. ஸோ கண்டிப்பாக இந்த பக்கம் வந்தீங்கன்னா இந்த இடத்துலாம் கொஞ்சம் மிஸ் பண்ணாமல் பாருங்கள், நல்லா இருக்குது. இப்போ நாம் kaikilampattu ஊருக்கிட்ட வந்தாச்சுங்க. இந்த ஊர் முழுக்க எங்கே பார்த்தாலும் பச்சை பசேல்னு ரொம்ப அழகாகவே இருந்தது. இப்போ மழை பெஞ்சிருக்கவ எங்கே பார்த்தாலும் நீர்நிலைகள் எல்லாமே தண்ணி நிரம்பி போய் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்தது. அப்படியே வாங்க ஊர் உள்ளே போவோம். நான் வந்து வீடியோவுடைய ஸ்பீடை வந்து அதிகப்படுத்தி காட்டுறேங்க. நான் பைக்கில் வந்து ஸ்லோவாக தான் போனேன். உங்களுக்கு பார்க்குறதுக்கு போர் அடிக்கக்கூடாதுன்றதுக்காக கொஞ்சம் வீடியோவை ஸ்பீட் பண்ணி காட்டுறேன். ஸோ நீங்கள் நினைக்காதீங்க நான் வேகமாக போகிறோம் அப்படின்னு. இது இதுதாங்க அந்த kaikilampattu கிராமம். ரொம்ப ஒரு சின்ன கிராமம் தான். இங்கேருந்து நம்ம கொஞ்சம் தூரம் வந்தோம் அப்படின்னா அந்த இடத்துல ஒரு பாலம் வருங்க. அதுதான் அந்த செஞ்சி ஆறு. அதுக்கு வராக நதி, அப்புறம் சங்கராபரணி ஆறு இப்படின்னு நிறைய பேர் இருக்குது. நம்ம ஏற்கனவே நம்ம சேனலில் அந்த கங்கை வராக நதீஸ்வரர் அப்படின்னு திருக்காஞ்சியில் ஒரு கோவில் இருக்கும். அந்த கோவிலில் ஒரு புனித ஆறு அப்படி, அந்த புனித ஆறு காசிக்கு நிகரான ஒரு புனித கோவில் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஆறும் இதுதாங்க. இந்த இது ஆக்சுவலாக வந்து வீடூர் டேம்லேருந்து திறந்து விடுற ஆறு தண்ணி தான் இந்த ஆறில் வந்து நேராக pondicherry போயிட்டு கலக்குது. இது இந்த வழியாக போயிட்டு வில்லியனூர், திருக்காஞ்சி அப்படி போயிட்டு தான் நேராக கடலுக்கு போகுது. இதுதாங்க அந்த பாலம். இப்போ நம்ம வந்த பாலம் அதுதான். இங்கே பாருங்கள் எவ்வளோ பேர் குளிச்சிக்கிட்டு இருக்காங்கன்னு. இன்றைக்கி சண்டே. நான் வந்தது பார்த்திங்கன்னா சன் Sun sorry new year new year அதுவுமாக தான் நான் அன்றைக்கி அந்த இடத்துக்கு வந்தேன். ஸோ லீவுன்றதுனால நிறைய பேர் வந்திருந்தாங்க. ஃபேமிலியோட குழந்தைங்கள்லாம் கூட்டுக்கிட்டு நிறைய பேர் வந்திருந்தாங்க. ஒரே ஒரு ஏமாற்றம் என்னென்னா, அந்த தண்ணி வந்து அதிகமாக இல்லை. இப்போ நீங்கள் இந்த பார்த்துக்கிட்டு இருக்கீங்க இல்லைங்களா, இந்த கட்டை மேலெலாம் தண்ணி வழிஞ்சு போய்கிட்டு இருந்ததாம். ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி தண்ணி வழிஞ்சு போய்கிட்டு இருந்ததாம். இப்போ தான் வந்து கொஞ்சம் கம்மியாயிடுச்சுன்னு சொல்கிறாங்க. இப்போ நடுவில் மட்டும் கொஞ்சமாக அந்த மதகு இருக்குது, ஒரு மூணு கண் மதகு இருக்குது. அது வழியாக மட்டும் தண்ணி வெளியே போகுது. முன்னாடி இந்த தண்ணியானது இதுக்கு மேலே வந்துக்கிட்டு இருந்தது அப்படின்னு சொன்னாங்க. அப்போ பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்ததுங்களாம். அதோ இப்போ வந்து இந்த அளவுக்கு மட்டும்தாங்க நடுவில் இருக்க அந்த மதகு வழியாக வெளியே தண்ணி விடுறாங்க. ஸோ ரெண்டு நாளைக்கு முன்னாடிலாம் இது வழிஞ்சு போய்கிட்டு இருந்ததுங்களாம். ஸோ அவ்வளோ அழகாக இருந்ததான் அந்த இடம் பார்க்குறதுக்கு. ஸோ நாம் போன நேரம் அது கம்மியாயிடுச்சு. ஸோ இப்போ பாருங்கள் தண்ணி எவ்வளோ ஃபோர்ஸாக போய்கிட்டு இருக்குன்னு. இதுலேயும் நிறைய பேர் ரொம்ப ஜாலியாக சந்தோஷமாக குளிச்சுக்கிட்டு இருந்தாங்க. எல்லோரும் குழந்தைங்களோட வந்திருந்து, ஏன்னா ரொம்ப பாதுகாப்பான இடமா தான் இருக்குது. ரொம்ப ஆழம்லாம் இல்லை இந்த தடுப்பணைக்கு உள்பக்கம் இருக்கிறது. ஆனால் கீழே மட்டும் இறங்கும்போது கொஞ்சம் பாசை வந்து நிறைய பிடிச்சிருந்து வழுக்கிறது. அவ்வளோதாங்க. ஸோ நம்ம சுற்றி பார்த்தாச்சு. ஸோ நம்ம வந்த நேரம் தண்ணி வந்து இந்த தடுப்பணை மேலே வரல. இருந்தாலும் இந்த இடம் ரொம்ப அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு, ரொம்ப பீஸ்ஃபுல்லாக உண்மையிலேயே ஃபேமிலியோடு வந்து என்ஜாய் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். ஆனால் ரொம்ப பாதுகாப்பாகவும் இருக்கணும். தண்ணி அதிகமாக வரும்பொழுது இது உள்ளே நம்ம வர்றதுக்கு வழியே இல்லை. ரெண்டு பக்கமும் அடைச்சி தான் வச்சுருக்காங்க. இருந்தாலும் மக்கள் கொஞ்சம் குறுக்கு வழியெல்லாம் பிடிச்சி உள்ளே வராங்க. அது அந்தளவுக்கு சேஃப் இல்லை. கண்டிப்பாக அங்கே வந்தீங்க அப்படின்னா பாதுகாப்பாக இருங்க. குழந்தைங்கள கூப்பிட்டு வரீங்க அப்படின்னா கண்டிப்பாக தண்ணியில் இறக்காதீங்க. தண்ணி மேலே வரும்பொழுது ரொம்பவே ஃபோர்ஸாக இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக வாங்க. முடிஞ்ச அளவுக்கு தூரத்துலேருந்தே பார்த்துட்டு போங்க. இறங்கி தண்ணியில் இறங்கி ரிஸ்க் எடுக்காதீங்க. தண்ணியில் இறங்குறதுக்கு ரிஸ்க் எடுக்காதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இந்த இடத்துக்கு நீங்களும் போயிருந்தீங்கன்னா உங்களுடைய அனுபவம் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றிங்க.